கும்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய மாளிகைகள் அல்லாஹுடைய மாளிகைகள் அலங்கார விளக்குகளால் போன்று அலங்கரிக்கப்பட்டு பள்ளிக்கு சேருகிற காசுகள் எல்லாம் வீண் விரயமாக்கப்பட்டு வீதிகள் எல்லாம் திருவிழா கோலங்கள் பூண்டு இப்படி ஒரு கலாச்சாரம் நடுநிலையாக சிந்திக்கிற மார்க்கத்தை சட்ட திட்டங்களை விளங்காமல் மனச்சாட்சியோடு சிந்திக்கிற என் நீமானிய உறவுகளை உள்ளத்தில் கை வைத்து கேளுங்களேன் இது மார்க்கமாக இருக்க முடியுமா மார்க்கமாக இருக்க முடியுமா அல்லாஹுடைய மாளிகையை சுற்றி கடைத்தருக்கள் உருவாக்கி அந்த கடைத்தருக்களில் ஆண்களும் பெண்களுமாக ஆடைகளோடு அலாச்சாரமாக மிக கேவலமாக பலம் வருகிற காட்சிகள் என்று வாங்கு சட்டம் கேட்கிற பொழுதும் கூட கடற்கரைகளிலும் ஏழைய மூளை முடுக்குகளிலும் உட்கார்ந்து இருந்து கொண்டு இந்த வாக்கு சட்டங்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற ஒரு சித்தாந்தம் ஒரு கொள்கை இந்த மார்க்கத்தில் இருக்க முடியுமா சகோதரர்கள் பிள்ளைகளே இந்த மார்க்கத்தில் இருக்க முடியுமா பகுத்தறிவோடு சிந்திக்க தூண்டுகிற ஒரு மார்க்கத்தில் அன்புக்குரியவர்களே போர்த்தி இருக்கிற போர்வைக்கும் நாட்டி இருக்கிற கட்டைக்கும் யார் இருக்கிறார்கள் என்ற வரலாறே தெரியாத கபறுகளுக்கும் சந்தனம் பூசுகிறோமே அதை விளாட்டலாக கொண்டாடுகிறோமே அன்புக்குரிய சகோதரர்களே எங்க இருக்கிறோம் நாம் என்ன சிந்தனையோடு இருக்கிறோம் இதில் என்ன ஆன்மீகம் இருக்க முடியும் அன்புக்குரிய சகோதரர்களே என்ன தக்குவாய் இருக்க முடியும் வாங்கி சத்தம் கேட்ட பொழுது பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை நடத்த முடியாது ஒரு சமுதாயத்தில் என்ன தக்குவாவை எதிர்பார்க்க முடியும் அன்புக்குரியவர்களை போர்வைகளால் போர்த்தி கொண்டு அல்ல அல்லாதவர்களுக்கு முன்னால் சுஜூது செய்வதை வழக்கமாக எதிர்பார்க்கிற ஒரு சமுதாயத்திற்கு முன்னால் அன்புக்குரிய சகோதரர்களை என்ன ஆன்மீகம் வந்துவிட போகிறது வரும் தலைத்தருக்களுக்காக அதில் வருகிற லட்ச வருமானங்களுக்காக அதில் கிடைக்கிற சில கோடிகளுக்காக பள்ளிவாசல் நிர்வாகங்கள் என்ற பெயரில் அல்லாஹுடைய மாளிகையை விலை பேசி விட்டுக் கொண்டிருக்கிற அல்லாஹுடைய மாளிகையை வியாபார தளங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிற உறவுகள் அன்புக்குரியவர்களை சிந்திக்க வேண்டும் என்ன ஆன்மீகம் இதில் என்ன மின்சார விளக்குகளும் கம்பங்களில் ஏற்றுகிற கொடிகளும் சொல்லப்படுகிற ஒரு சில வார்த்தைகளும் தான் தக்குவாவும் ஈமானும் என்றால் அல்லாஹுவின் தூதருடைய போராட்டம் அல்லாகவின் தூதரின் தோழர்களுடைய போராட்டம் இந்த உலகில் எதை சகோதரர்களை சாதித்தது எதை சாதித்தது காபத்துள்ளாகவை அலங்கரித்து காபத்துள்ளாகவை அலங்கரித்து இறந்து போன நாலு பேருடைய பெயரை வைத்து அல்லாஹுவின் தூதரும் ஒரு விழாவை கொண்டாடி இருந்தால் மக்கத்து சமுதாயம் அல்லாகுவின் தூதரை தலைமேல் வைத்தல்லவா இருக்கும் மக்கத்து சமுதாயம் அல்லாஹுவின் தூதரை பெரும் ஜனாதிபதியாக வல்லவா அரங்கேற்றி இருக்கும் ஒரு சமுதாய தலைவராக அல்லவா தூக்கி பிடித்திருக்கும் உடைத்தெறிந்தார்களே செல்லல்லாகு அழகியவ செல்லம் இந்த சித்தாந்தங்களை தானே உடைத்தறிந்தார்கள் இந்த சின்ன பிள்ளை தலங்களை தானே உடைத்தறிந்தார்கள் இந்த மோசமான நம்பிக்கைகளை தானே இந்த பூமியில் இல்லாதொழிக்க வந்தார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே இறை நேசர்கள் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோமே இந்த பூமியில் அல்லாஹ் நேசர்களாக ஒரு சமுதாயத்தை முத்திரை குத்தினான் தெரியுமா சஹாபா சமுதாயம் அவர்களை ஒரு சமுதாயம் ஏன் சகோதரர்களே அந்த சமுதாயத்தை இந்த உலகம் இப்படியெல்லாம் விழா கொண்டாடவில்லை எங்காவது ஒரு இடத்தில் உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய பெயரால் ஒரு தரையா இருக்கிறதா உமரியா தரேத்தா என்று இருக்கிறதா உஸ்மான் ரலியல்லாருடைய பேரால் ஒரு தரித்தா இருக்கிறதா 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 பேரால் அன்புக்குரியவர்களே இவர்களையெல்லாம் கொண்டாடாத சமுதாயம் ஏன் பின்வந்தவர்களை சில நேரம் சில இடங்களில் இருக்கிற தவறுகள் கூட ஒருவருக்கு ஒரே இரண்டு மூன்று இடங்களில் கபுறுகள் வைத்து அனாச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோமே அதை பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமே அதற்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோமே என் நீமானிய உறவுகளே அல்லாஹுக்காக இங்கு வந்திருக்கிற சகோதரர்கள் இதில் ஈடுபடுகிற சகோதரர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் சகோதரர்களை பிரார்த்தனை செய்யுங்கள் நாங்கள் எங்களுடைய கடமை இதில் யாரெல்லாம் ஊறி போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுத்து கொடுத்துவிடு என்கிற பிரார்த்தனையை தவிர வேறு கிடையாது ஏனென்றால் இன்று நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே வரும் விதண்டாவாதங்களாக வெறும் வரும் நீ என்ன செய் சொல்வது நான் செய்து காட்டுகிறேன் என்கிற நிகழ்வுகளாகவே இன்று ஏற்றிக்கு போட்டியாக அரங்கேறிக் கொண்டிருக்கிற ஒரு சூழலில் தான் என் ஈமானிய சகோதரர்களே எல்லாம் வெறுமனே நாங்கள் எங்களால் செய்ய முடியாமல் மறுக்கவில்லை இதோ இப்படி ஒரு நிகழ்வை அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ அமுல்படுத்தி இருந்தால் இந்த பள்ளிவாசல் கூட இன்று மிக பெரும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இன்னும் சொல்ல போனால் இது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய வழிமுறையாக இருந்து இருந்தால் அவர்களை விட மிக சுகப்பாக மிக கண்ணியமாக மிக அலங்காரத்தோடு கோலாகலமாக கொண்டாடுகிற சமுதாயமாக நாம் இருந்திருப்போம் ஏனென்றால் நாம் நேசிப்பது உயிரை விட மேலாக நேசிப்பது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் அவர்கள் வெறுக்கிற காரியங்களை அவர்கள் கூடாது என்ற விஷயங்களை எங்களால் உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அல்லாஹுக்காக அதை வெறுக்கிறோம் தூ அல்லாஹுவின் தூதரை நேசித்த காரணத்தினால் வெறுக்கிறோம் என்பதற்காக தான் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த விஷயங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம்